ஆண்டவரோட நீ கட்டப்பட்டிருக்கிறாயா? ஆண்டவருடைய அன்பு உன்னை இணைச்சிருக்குதா? ஆண்டவருடைய ரட்சிப்பு உனக்குள்ள வந்திருக்குதா? ஆண்டவருடைய சிலுவையின் அன்பு உனக்குள்ள இறங்கி இருக்கிறதா? அப்படி கணவனும் மனைவியும் முப்பரிய நூலாக ஆண்டவரோடு இணைந்தவர்களாக திருமணம் செய்வீர்களானால் அந்த குடும்பம் எப்படி இருக்குமா? வீடு ஞானத்தினாலே கட்டப்படும், விவேகத்தினாலே நிலை நிறுத்தப்படும். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு ஒரு முக்கியமான காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். இந்த காரியம் என்னவென்றால், ஆண்டவர் நம்ம மீது அன்பாய் இருக்கிறார். இன்னைக்கு என்ன பாரத்தோடோ என்ன கவலையோடு வந்திருக்கிறீர்களோ அந்த கவலையும் பாரத்தையெல்லாம் எடுத்து போடுவார். போகும் பொழுது மகிழ்ச்சியோடு ஆரவாரத்தோடு போகும்படி ஆண்டவர் உங்களுக்கு அருள் செய்ய போகிறார். எனக்கு அருமையானவர்களே, இந்த அன்பை எப்படி ருசிப்பது, எப்படி பெற்று இந்த உலகத்திலே, பொல்லாத உலகத்திலே நாம் வாழ்கிறோம், ஆண்டவருடைய அன்பை நிரம்பி அன்பினால் நிரம்பி வாழ்வது என்பதை குறித்து தான் நாம் தியானிக்க போகிறோம். இந்த வசனம் என்ன சொல்லுகிறது பாருங்க. ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினாலாம் வசனம் சொல்லுகிறது, கிறிஸ்துவனுடைய அன்பு எங்களை நெருக்கி ஏவுகிறது. கிறிஸ்துவனுடைய அன்பு எங்களை நெருக்கி ஏவுகிறது. பாருங்க, அந்த அன்பு, தேவனுடைய அன்பு, கிறிஸ்துவின் அன்பு நம்மை நெருக்கி ஏவுகிறது. அப்படின்னா அந்த அன்பு எவ்வளவு உங்களுக்கு அவைலபிளாக இருக்கு, கிடைக்கிறது. It is available to everybody. ஆகவே எனக்கு அன்பு செலுத்துவார் யாரும் இல்லையே, எனக்கு அப்பா இல்லையே, அம்மா இல்லையே, எனக்கு அன்பானவரெல்லாம் போயிட்டாங்களே, கவலையே பட வேண்டாம். கர்த்தருடைய அன்பு உங்க பக்கத்தில் இருக்கு. அதை தான் இன்னைக்கு தெரிந்து கொள்ள போகிறோம். ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் எட்டு பதினாறு வசனங்களை வாசித்து பாருங்க. அங்க என்ன வாசிக்கிறோம்? தேவன் அன்பாகவே இருக்கிறார்.
அன்பா
God is love, nothing but love. ஆண்டவர் நினைக்கும் போது அவர் என்னவா இருக்கிறாரா?
அன்பாக
தலையிலிருந்து கால் வரைக்கும் அன்பாகவே இருக்கிறார். இது மாதிரி நம்ம யாரையும் பார்க்க முடியாது, மனுஷரை பார்க்க முடியாது, யாரையும் பார்க்க முடியாது. He is the only one. இந்த அன்புள்ள ஆண்டவர் நமக்கு ஆசீர்வாதத்தை இன்று கொண்டு வந்திருக்கிறார். கவலையோடு பாரத்தோடு நீங்க வந்திருக்கிறீங்களா? ஐயோ எனக்கு ஒன்றும் சரீரத்தில் ஒன்றுமே முடியல என்று வந்திருக்கிறீர்களா? எனக்கு கர்த்தருடைய அன்பு உங்களுக்குள்ளே இறங்கி உங்களுடைய வாழ்க்கையை தூர் புதியதாக மாற்றும், ஆசீர்வாதமானதாக மாற்றும். இது எப்படி என்பதை நாம் நாம் வாசி கவனிக்க போகிறோம். முதலாவதாக இந்த அன்பு எப்படி வருகிறது? ஆண்டவர் சொல்லுகிறார், ஓசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் நான்காம் வசனத்தில் என்ன வாசிக்கிறோம்? ஆண்டவர் சொல்லுகிறார், மனுஷரை கட்டி இழுக்கிற அன்பின் கயிறுகளால் நான் அவர்களை இழுத்தேன்.
அன்பின்
ஆண்டவர் உங்களை எப்படி, நம்ம உங்களையும் என்னையும் சரி, நம்ம எப்படி இழுக்கிறார். நான் கூட தூரமாக இருந்தேன், கிறிஸ்தவ குடும்பத்தில் தான் பிறந்தேன், வளர்ந்தேன். நான் அடிக்க என்னுடைய சாட்சியை சொல்லியிருக்கிறேன். ஆனால் கிறிஸ்துவின் அன்பு பதினாறு வயது வரைக்கும் அறியலை. கோயிலுக்கு போவேன், ஞாயிற்றுக்கிழமைனா கோயிலுக்கு போவேன். எங்கள் அப்பா அம்மா பக்தியை வளர்த்தாங்க, பக்தியில் இருந்தேன், பாட்டு பாடுவேன், ஓய்வு நாள் பாடசாலைக்கு போய் எல்லாம் இருந்தது. ஆனால் ஆண்டவருடைய அன்பு எனக்குள்ளே ஈர்க்கப்படவில்லை. இது வெறுமையான கிறிஸ்தவ வாழ்க்கை. நீங்கள் அறிந்து கொள்ளணும், கிறிஸ்தவ வாழ்க்கையிலேயே ஆண்டவருடைய அன்பினால் நிறைந்த வாழ்க்கை ஒன்று, அன்பை அறியாமல் பேரளவில் கிறிஸ்தவர்களாக இருக்கும் வாழ்க்கை ஒன்று. எதை நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம்? இன்று அந்த நிலைமையிலிருந்து கிறிஸ்து தம்முடைய அன்பினால் நம்மை நிரப்ப போகிறார். அவர் எப்படி சொல்லுகிறார்? மனுஷரை கட்டி இழுக்கிற அந்த அன்பினால் இழுக்கிறார். என்ன இழுத்தார்? அவருடைய அன்பு என்னை இழுத்துது. நான் நினைச்சேன் எங்கள் அப்பா அம்மா தான் எல்லாம், அப்பா அம்மா இருந்தால் போதும் என்று நினைத்தேன் வாலிப பிராயத்திலே. ஆனால் ஆண்டவருடைய அன்பு அதிலும் மேலானது என்பதை அப்பொழுதுதான் அறிந்து கொண்டேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த அன்பினால் அவர் என்ன செய்கிறாராம்? ஒருவரும் கெட்டு போகக்கூடாது, ஒருவராவது என்னை அறியாமல் இருக்கக்கூடாது. இன்றைக்கு வந்திருக்கிற ஒருவராவது கெட்டு போகவே கூடாது என்பதுதான் தேவனுடைய சித்தம். நீங்கள் எல்லாரும் அவரை அறிந்து கொள்ள வேண்டும், அவரை அறிகிற அறிவினால் நிரப்பப்பட வேண்டும் என்பதுதான் தேவனுடைய சித்தம். மத்தேயு பதினெட்டு பதினாலிலே அப்படித்தான் வாசிக்கிறோம். இரண்டாவதாக ஒன்று தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனத்துல என்ன வாசிக்கிறோம்? வேதத்திலிருந்து வாசிக்க கேட்போமா? ரெண்டு நாளிலே எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தம் உள்ளவராயிருக்கிறார்.
ரட்சிக்கப்படும் கர்த்தரை அறிக அறிவடி அவர் சித்தம் உள்ளவராயிருக்கிறார்.
என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? எல்லா மனுஷரும், எல்லா மனுஷனும், நம்ம எல்லாரும் கூடி வந்திருக்க எல்லாரும், டிவி நிகழ்ச்சியின் மூலமாக பார்க்கிறவர்களும், எல்லாரை பற்றி ஆண்டவருடைய சித்தம் என்ன? அவரை பற்றி அறிகிற அறிவு, ரட்சிக்கப்படணும், அவரை பற்றி அறிகிற அறிவை அடைவது தான் அவருடைய சித்தம். ஒருவராவது இயேசு யா, இயேசு எதற்கு இந்த உலகத்தில் வந்தார், இயேசு வந்து என்ன செய்தார், என் வாழ்க்கையிலே இயேசு வந்து என்ன செய்தார், எனக்கு என்ன ஆசீர்வாதம் கிடைக்கும் என்று அறிகிற அறிவினால் நிரப்பப்பட வேண்டும். மேம்பாடாக நம்ம இருப்பதில் பிரயோஜனம் இல்லை. இன்றைக்கு அநேகர் ஒருவேளை கணவன் மனைவி இவர்கள் கட்டாயத்துக்காக ஒருவருக்கு ஒருவர் வந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு உங்கள் ஒவ்வொருவரையும் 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 ஒருவராவது கெட்டு போகக்கூடாது, ஒருவராவது கெட்டு போகக்கூடாது. எல்லா மனுஷரும் ஆண்டவருடைய அன்பை அறியணும், அன்பை அறியணும்.
ரட்சிக்கப்படும்
அதுதான் பாருங்க, சிலுவையில் நம்ம பார்த்தோம், இவ்வளவு நாள் தியானித்தோம், அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார், எல்லாம் என்ன இதனால? அன்பு, அன்பு, இயேசுவின் அன்பு.
இயேசுவின் அன்பு பொங்குகிறது. அதனால நம்ம மேல அன்பு வைத்து ஒவ்வொருவர் மேலும் அன்பு கூறுகிறவராய் இருக்கிறார். அதனால தான் அப்படி செய்தார். பாருங்க, குடும்ப வாழ்க்கையில பிரசங்கி நான்காம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் வாசித்து பாருங்க. அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? முப்பரி நூல் சீக்கிரமாக அறாது. முப்பரி நூல்னா யாரு? பிதாவும் குமாரனும் ஒன்றாக இருக்கிறார். பிதா, குமாரன், பரிசுத்தாவிய தேவன், கணவன், மனைவி, மூன்று நூல். நல்லா கவனிங்க. இன்னைக்கு ஏன் குடும்ப வாழ்க்கையில சமாதானம் இல்லை? ஏன் குடும்ப வாழ்க்கையில ஒருவருக்கொருவர் அண்டர்ஸ்டாண்டிங், புரிந்து கொள்ளுதல் இல்லை? ஒருவருக்கொருவர் அன்பு இல்லை, தாழ்ந்து போக விருப்பம் இல்லை, பெருமை. நான் தானே நிறைய சம்பாதிக்கிறேன், நீங்க என்னத்தை வாங்கிட்டு வந்துட்டீங்க, உங்க சம்பாதித்த முடியுமா? இன்னைக்கு எத்தனை பெண்கள் அப்படி பேசுகிறீர்கள்? எத்தனை பெண்கள் உங்கள் புருஷனை ஏளனமாய் நினைக்கிறீர்கள்? எத்தனை ஆண்கள் உங்களுடைய மனைவி ஏளனமாய் நினைக்கிறீர்கள்? எனக்கு அருமையானவர்களே, இதுக்கெல்லாம் காரணம் என்ன? அந்த கயிறுனால கட்டப்படலை. மூன்று கயிறு இல்லை, கணவனும் மனைவி மட்டும் இருக்கிறீங்க. கல்யாணத்துக்கு முன்னாலே, நிச்சயதார்த்தத்துக்கு முன்னாலேயே புருஷன் பஞ்சாதி மாதிரி ஆயிட வேண்டிய இந்த காலம் அப்படி இருக்கு. நாகரீகம், பயங்கரமான காலம். ஆனால் கல்யாணத்துக்கு பிறகு யாரும் இல்லை, ஆண்டுடைய அன்பு அங்கே இல்லை, இடம் கொடுக்கல, இடம் கொடுக்கல. எத்தனை வீட்டில் இடம் கொடுக்காம இருக்கிறீங்க? இயேசுவுக்கு இடம் இல்லாமல் நீங்களும் மனைவியும் மட்டும் இருக்கிறீங்க. இந்த உலகத்துல இந்த இந்த இது விதமான தேவனுடைய அன்பு இல்லாதனால தான் இன்னைக்கு உடஞ்ச குடும்பம். எத்தனை குடும்பம் உடஞ்சிருக்கு. இன்னைக்கு எத்தனை பேர் டைவர்ஸ் பண்ண போறோம், பிரிந்திருக்கிற போறோம், என்றும் நிரந்தரமா பிரிக்க போறோம்னு யோசனையோடு வந்திருக்கிறீங்க. அல்லது மனைவியை தள்ளி விட போறேன், புருஷனை தள்ளி விட போறேன். அங்க என்ன இல்லை? அன்பு இல்லை. ஆண்டவர் என்ன சொல்றாரு பார்த்தீங்களா? அந்த அன்பு உங்களுக்குள்ள வரும்போது உங்க ரெண்டு பேரையும் சேர்ந்து தன்னோட இணைத்து கட்டுகிறது. இதுதான் முப்பரி நூல். முப்பரி நூல் சீக்கிரம் அறாது. தேவன் உங்களை கட்டி வைப்பார். இன்னைக்கு எத்தனை குடும்பத்துல அப்படி இருக்கிறீங்க? நல்லா யோசித்து பாருங்க. இன்னைக்கு குடும்பங்கள்ல தேவனுடைய அன்பனால் இணைக்கப்பட்ட தம்பதியர் இல்லை. நான் வேலை செய்வேன், சம்பாதிப்பேன், குடிப்பேன், என்னமோ செய்வேன், நீ யார் கேட்கறது? அதே போல மனைவி எங்க அம்மா வீட்டுக்கு போவேன், நான் இஷ்டப்படி இருப்பேன், நீங்க யார் கேட்கறது? ஆனால் பிரியமானவர்கள், இன்றைக்கு நீங்கள் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நாடி வந்திருக்கிறபடியால் கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். உங்களால மட்டும் முடியாது, முடியாது, உங்க ரெண்டு பேரால முடியாது. அங்க ஆண்டவர் வரணும், ஆண்டவர் உங்க மத்தியில வரணும். திருமணம் ஆகும் பொழுது தாலி கட்டுறாங்க, எல்லாம் இருக்கு. ஆனாலும் கர்த்தருடைய கயிறு முப்பரி நூலாக நீங்கள் கட்டப்பட வேண்டும். திருமணம் ஆக போகுது எனக்கு, அடுத்த வாரம் திருமணம், சந்தோஷம்தான். ஆண்டவரோட நீ கட்டப்பட்டிருக்கிறாயா? ஆண்டவருடைய அன்பு உன்னை இணைச்சிருக்குதா? ஆண்டவருடைய ரட்சிப்பு உனக்குள்ள வந்திருக்குதா? ஆண்டவருடைய சிலுவையின் அன்பு உனக்குள்ள இறங்கி இருக்கிறதா?
அப்படி கணவனும் மனைவியும் முப்பரிய நூலாக ஆண்டவரோடு இணைந்தவர்களாக திருமணம் செய்வீர்களானால் அந்த குடும்பம் எப்படி இருக்குமா? நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் என்ன வாசிக்கிறோம்? வீடு ஞானத்தினாலே கட்டப்படும், விவேகத்தினாலே நிலை நிறுத்தப்படும், ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது.
கட்டப்பட்டு நிலைநிறுத்தப்படும்.
இன்னைக்கு யார் யாரெல்லாம் குடும்பத்தில் பிரிஞ்சு கசப்பட வந்திருக்கிறீங்க, கர்த்தர் உங்களுக்கு விசேஷமாய் சொல்லுகிற காரியம், ஆண்டவருடைய அன்பு அப்படியே உலாவிக் கொண்டிருக்கிறது, உங்க மேல உலாவிக் கொண்டிருக்கிறது. யார் யாருக்கு வேணும்? ஐயோ, இந்த அன்பினாலே என் குடும்பம் கட்டப்படலையே, மனைவியை காதலித்து நான் கல்யாணம் பண்ணி கொண்டேனே, என் புருஷனை காதலித்து கட்டி கொண்டேனே, எங்க மத்தியில் ஆண்டவர் இல்லையே, ஆண்டவருடைய அன்பு இல்லையே, இன்றைக்கு அழுங்க. ஆண்டவர் இல்லாத குடும்பம் வெறுமையான குடும்பம், வெறுமையான குடும்பம். It's an empty family. ஆண்டவருடைய அன்பு இல்லை. இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், குடும்பமாக வந்திருக்கிறவங்க குடும்பத்தில் என்னுடைய அன்பு இறங்குவேன், நான் அன்பே உருவானவராக உங்க மத்தியில் இறங்குவேன். ஆண்டவர் இல்லாத குடும்பம் வெறுமையான குடும்பம். அப்படி இருக்கும் பொழுது குடும்ப ஜெபம் ஆட்டோமேட்டிக்காக வரும். ஜெபம் இல்லாத வீடு, கூரை இல்லாத வீடு, சண்டை நிறைந்த வீடு, எப்பொழுதும் சஞ்சலம், எப்பொழுதும் அழுகை. இன்னைக்கு ஏன் இது மலிந்து கிடக்கிறது? இயேசு அங்கே இல்லை, இயேசுவின் அன்பு அங்கே இல்லை. கர்த்தர் சொல்லுகிறாய், இன்றைக்கு இந்த அன்பை இலவசமாக நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். நானே அன்பானவராக இருக்கிறேன், நானே அன்பானவராக இருக்கிறேன். உன் வீட்டை கட்ட என்னால் முடியும். உடஞ்சு போன வீட்டோடு வந்திருக்கிறீங்களா? இந்த அன்பு உங்களுக்குள்ளே பாயும் பொழுது ஒருத்தரோட பாய்ந்தா போதும், மனைவியோடு பாய்ந்தா போதும், கணவனோடு பாய்ந்தா போதும். எத்தனையோ பேர் புருஷன் பொல்லாத புருஷன், குடிகார புருஷன், குடிகார வீடு, எத்தனையோ வருஷம் அப்படிப்பட்ட புருஷன் மத்தியில இந்த பெண்கள் ஆண்டோடைய அன்பை ருசிக்கும் பொழுது என்ன செய்யறாங்க? முழங்கால் போடுறாங்க. இந்த அன்பு அவருடைய வாழ்க்கையை மாற்றுகிறது. பாருங்க, வேத புஸ்தகத்துல ஆபிரகாமுடைய வாழ்க்கையை பாருங்க. ஆபிரகாமை பற்றி என்ன வாசிக்கிறோம்? ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி ஓராம் அதிகாரம் இரண்டாம் வசனம் வாசிப்பீர்களானால் வாசிங்கம்மா.
உங்கள் தகப்பனாகிய ஆபிரகாமையும் உங்களை பெற்ற சாராளையும் நோக்கி பாருங்கள். அவன் ஒருவனாயிருக்கையில் நான் அவனை அழைத்து அவனை ஆசீர்வதித்து அவனை பெருக பண்ணினேன்.
பாருங்க, ஆபிரகாம் தனி மனுஷன் ஒருவனாயிருக்கல, அவனை அழைத்து அவனை பெருக பண்ணினேன். பாருங்க, ஒரு மனுஷனை அழைத்து பெருக பண்ணுகிறது ஆண்டோடைய அன்பு. நல்லா தெரிஞ்சுக்கணும் நீங்க. ஆனா நீங்க எப்பொழுது உங்களுடைய ஆசீர்வாதம் நிலைத்திருக்கும் என்றால், இந்த ஆபிரகாம் என்ன செய்தானா, அவரை பற்றி கொண்டானா, அவரை தேவனை சிநேகிதனாக ஏற்றுக்கொண்டான்.
அவருடைய அன்பு, ஒரு சிநேகிதருடைய அன்பை பாருங்க, விடவே மாட்டாங்க. எப்பொழுதும் செல்வ ரெண்டு பேரும் ஒன்றா போவாங்க. இதுதான் சிநேகிதர்கள். ஆனால் ஆண்டவரோட சிநேகிதம் வைக்கும்பொழுது எப்படி இருக்கும்? அதைத்தான் ஆபிரகாம் செய்தான். ஆபிரகாம் சிநேகிதனா இந்த நிறைய இடங்கள்ல பைபிளில் பார்க்கிறோம். ரெண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரம் ஏழாம் வசனம், ஏசாயா நாற்பத்தி ஒன்று எட்டு, இன்னும் யாக்கோபு ரெண்டு இருபத்தி மூன்று, இவைகளெல்லாம் என்ன வாசிக்கிறோம். ஆபிரகாம் எப்படி இருந்தானா, சொந்தம், நீர் எனக்கு சொந்தம் என்று அவரை பற்றி கொண்டான். You are my friend, you are my father, you are my everything என்று சொல்லியிருப்போம். இன்றைக்கு எத்தனை பேருக்கு அந்த அனுபவம் இருக்கு? இதான் ஆண்டவருடைய அன்பினால் நிறையப்பட்ட வாழ்க்கை. First experience you have to have these things in your life. இந்த அனுபவங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். அவர் உங்களுக்கு சொந்தமாக உங்களோடு கூட தங்கி இருக்கிறவராக ஆண்டவர் சொல்றாங்க பாருங்க. அடிக்கடி ஒவ்வொரு மெசேஜிலையும் சொல்றேன். ஆண்டவர் சொல்லுகிறார், இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகிறார்? நானும் என் பிதாவும் ஒன்றாக இருக்கிறோம். அதே போலதான் நாம ஒன்றா இருக்கணும். குடும்ப தலைவர் தலைவர்களே, அன்பு சகோதரர்களே, நல்லா யோசித்து பாருங்க. Do you have such a close walk with the Lord? ஆண்டவரோடு நெருங்கி வாழ்றீங்களா? நீங்கள் உட்கார்ந்துருக்க இடத்துலையே உங்களை அர்ப்பணி, வீட்டுக்கு போய் இல்லை, கடைசியில் இல்லை, வேற வேர் you are sitting, எங்கெல்லாம் உட்கார்ந்துருக்கிறீங்களோ, இன்றைக்கு கர்த்தருடைய அன்பு உங்களுக்குள்ள ஊற்றப்படுகிற நாள். இது ரொம்ப அதிசயமான வாழ்க்கை, அற்புதமான வாழ்க்கை. இந்த அன்பின் மூலமாக நீங்கள் பெரிய காரியத்தை செய்யலாம். முதல் படி அவரும் நீங்களும் சிநேகிதராவது. இந்த விதமான சிநேகத்தை தான் ஆபிரகாம் பெற்று அவரோடு இணைந்து நடந்து கொண்டிருந்தான். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுது நாம் ஜெபிக்க போகிறோம். நாம் யாவரும் நம்ம இருக்கிற இடத்துல எழுந்து நின்று ஜெபம் செய்வோம். முதலாவது முதலாவது ஆண்டவர் நம்ம மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறார். அவருடைய அன்பு, கல்வாரி அன்பு உங்களை மாற்றுகிறது, சிநேகிதியாக மாற்றுகிறது. ஹல்லேலூயா. உங்களுடைய குறைவெல்லாம் ஆண்டவர் மாற்றுகிறார். தன்னுடைய வல்லமை உங்க மேலே இறங்குகிறது. பிரியமானவர்களே, நீங்கள் செய்த பாவங்களெல்லாம் மன்னிக்கிறார். அவருடைய அன்பு உங்களை மன்னிக்கிறது, உங்களை புது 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 சிருஷ்டியாக மாற்றுகிறது, புது மனுஷனாக புது மனுஷியாக மாற்றுகிறது. பழைய மனுஷன் உங்களை விட்டு ஓடி போகிறான், பிசாசு ஓடி போகிறான். கர்த்தருடைய ஆசீர்வாதம் இறங்குகிறது. அப்படிப்பட்டவர்கள் கர்த்தரை ஸ்தோத்திரிங்க, கர்த்தரை ஸ்தோத்திரிங்க, கர்த்தரை ஸ்தோத்திரிங்க. கரங்களை உயர்த்தி, கரங்களை உயர்த்தி யாரெல்லாம் அந்த அனுபவம் பெற்றிருக்கீங்களோ கர்த்தரை உயர்த்தி ஸ்தோத்திரிங்க, ஸ்தோத்திரிங்க, ஸ்தோத்திரிங்க. கர்த்தர் அப்படியே உங்களுக்கு செய்வா. அவருடைய அன்பு உங்களுக்குள்ளே இறங்குகிறது. கர்த்தருடைய அன்பு இறங்குகிறது. அதோடு கூட பிரியமானவர்களே, கர்த்தருடைய அன்பு உங்களுடைய கண்ணீரெல்லாம் மாற்றி அமைக்கிறது. என்னெல்லாம் இல்லையோ, இல்லையே, பணம் இல்லையே, பொருள் இல்லையே, அழகு இல்லையே, அழகு இல்லைன்னா திருமணம் ஆகலையே, இப்படி என்னெல்லாம் இல்லையோ, குழந்தை இல்லையே, வீட்டில் ஒன்றுமே இல்லையே, சாப்பாடு வா இல்லையே, என்னெல்லாம் இல்லையே, இன்றைக்கு நிரப்புகிறார். இப்பொழுது கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்க மேல் இறங்குகிறது.
ஹalleluya, ஹalleluya. பெற்றுக்கொள்ளுங்கள், கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள், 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 பெற்றுக்கொள்ளுங்கள். இறங்குகிறது. எதெல்லாம் இல்லையோ, எதெல்லாம் இல்லையோ கர்த்தர் நிரப்புகிறா, நிரப்புகிறா, நிரப்புகிறா. உங்கள் வீட்டை ஆசீர்வதிக்கிறா, கடனை மாற்றுகிறா, கண்ணீரெல்லாம் ஆனந்த கண்ணீராக மாற்றுகிறா. பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. Lord is supplying all your need. ஆண்டவர் உங்களை தம்முடைய சமூகத்தின் இன்பத்தினால் மகிழ்ச்சி ஆக்குகிறார். எல்லா குறைவும் மாறுகிறது, எல்லா குறைவும் மாறுகிறது. அதோடு கூட அவளை தம்மை போல உங்களை மாற்ற விரும்புகிறார். இயேசுவை போல, இயேசுவை போல சாயலை மாற்ற விரும்புகிறார். கடினமான முகம், கடினமான சண்டை போடும் குணம் மாற்றி தம்முடைய ஆவியினால் நிரப்புகிறார், தம்முடைய ஆவியினால் நிரப்புகிறார், தம்முடைய ஆவியினால் நிரப்புகிறார். ஆண்டவரே, இன்றைக்கு எத்தனை பேரை தொட்டீரோ உமக்கு தெரியும். எத்தனை உள்ளங்களை உம்முடைய பக்கமாக இழுத்து கொண்டீரோ உமக்கு தெரியும். எத்தனை பேர் மக உள்ளத்திலே விசுவாசத்தை கொடுத்தீரோ, அது மூலமாக அவர்களுக்கு நம்பிக்கையை கொடுத்து விடுதலை கொடுத்திருக்கிறீரோ, வியாதியிலிருந்து விடுதலை கொடுத்திருக்கிறீரோ, உமக்கு ஸ்தோத்திரம். அதே போல சுவாமி ஆண்டவர் அபிஷேகத்தால் நிரப்பி குடும்பமாக நாங்கள் கர்த்தருடைய சந்ததி சந்ததியாக பெருக வேண்டும் என்ற ஒரு வாஞ்சியை நீர் கொடுத்திருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். அப்படிப்பட்ட மக்கள் எல்லாரையும் தொடர்ந்து வழி நடத்தும். ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். வியாதிகளோடு வந்தவர்கள் வியாதியிலிருந்து விடுதலை பெறட்டும் அப்பா, விடுதலை பெறட்டும் அப்பா. ஆண்டவரை தொடுதலை பெற்றவர்களாக, விடுதலை பெற்றவர்களாக போகட்டும். ஒருவராக சுகயினத்தோடு, பலவீனத்தோடு, கண்ணீரோடு, வேதனையோடு ஆண்டவரே சமாதானம் இல்லாமல் போகக்கூடாது. நிரப்பு சுவாமி, அத்தனை பேரையும் நிரப்பும், ஆசீர்வதியும். சந்தோஷமாக குடும்பம் குடும்பமாய் சந்ததி சந்ததியாக உமக்கு வாழட்டும், மகிமைப்படுத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
இந்த நிகழ்ச்சி மூலம் ஆசீர்வாதங்களையும் அற்புதங்களையும் பெற்றுக்கொண்ட அன்பான நேயர்களே, உங்கள் ஜெப விண்ணப்பம், இந்த நிகழ்ச்சி மூலம் பெற்றுக்கொண்ட நன்மைகள் மற்றும் கருத்துக்களை Stella at Jesus calls dot O R G என்ற மின்னஞ்சல் மூலமாக அல்லது கடிதம் வாயிலாக தெரியப்படுத்த இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம், பதினாறு டிஜிஎஸ் dhinakaran சாலை, சென்னை இருபத்தி எட்டு. இயேசு அழைக்கிறார். இது உங்கள் கண்ணீர் துடைக்க உங்களுக்காக இயங்கும் ஓர் ஒப்பற்ற ஊழியம்.